இங்கே ஒருத்தர் தன்னுடைய இளமை காலம் ஃபுல்லாமே நல்லா உழைக்கிறாரு. இப்போ வயசாயிடுச்சு, இனிமேல் அவர்னால எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட 3 பசங்களும் நான் பார்க்க மாட்டேன் நீ பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரை ஒரு பாலை உருட்டுற மாதிரி உருட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்ப ஒரு பறவை கூட்ட பாக்குறாரு. அதுல ஒரு குட்டி காக்கா தன்னோட வயசான அம்மாக்காக இரை தேடி கொண்டு வந்து ஊட்டி விடுது. ஒரு பறவைக்கு கிட்ட இருக்கக்கூடிய இறக்க குணம் கூட தன் பிள்ளைங்க கிட்ட இல்லையே நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. அதனால ஒரு தப்பான முடிவெடுக்க போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து அவருடைய பொண்ணு அங்க வர என்ன காரியம் பண்றீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை காப்பாத்தி உட்கார வைக்கிறா. அவர் இருந்த வீட்டை சுத்தி பார்க்க இப்ப அவளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுது. அதனால நேரா தன்னோட அண்ணிகள்கிட்ட போய் சண்டை போட அந்த 3 பேரும் தன்னுடைய நாத்தனாரை வந்து தகாத வார்த்தைகளால பேசி அங்கிருந்து வெளியில அனுப்பிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி தான் வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரத்துக்கு அடியில குழி தோண்டிட்டு இருக்கா. அதுல இருந்து எதையோ எடுத்து கூடைக்குள்ள போட சுத்தி இருக்கக்கூடிய 3 அண்ணன்களும் அண்ணிகளும் இதை ஒளிஞ்சிருந்து பாத்துட்டு இருக்காங்க. 3 அண்ணன்களுக்கும் வாச்ச அண்ணிகளும் உங்க அப்பா உங்களுக்கு தராத ஏதோ ஒரு புதையல தன் மகளுக்கு கொடுக்குறாங்க, அந்த இடத்துல போய் என்னன்னு தோண்டி பாருங்கன்னு சொல்லி பார்க்க அந்த இடத்துலயும் எதுவுமே கிடைக்கல. இப்பதான் அப்பா வீட்டை எட்டி பாக்குறாங்க. அங்க தான் தங்கச்சியோட தலைவாணிக்குள்ள எதையோ போட்டு வச்சு தச்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம தான் அப்பாவோட காதுல ரகசியமா எதையோ ஒண்ணு சொல்ல, டே நிச்சயமா அது ஏதோ புதையலா தான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 அண்ணன் தம்பிகளும் பேசிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில ஒரு கழுதில தன்னோட அப்பாவை உட்கார வச்சு அவரோட கையில அந்த தலைவாணியை கொடுத்துட்டு தன்னோட கூட்டிட்டு போறா அந்த பொண்ணு. இதை பாக்குற அண்ணன்களுக்கும் தான் அப்பாவை பாக்குறதுக்கு ஒரு ராஜா மாதிரி தெரியறாரு. அப்பா எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை மறைச்சு நின்னுட்டு இருக்காங்க. இது பத்தாததுக்கு மொதல் மருமக கையில சிக்கன் சூப் எடுத்துட்டு வரா, ரெண்டாவது வரக்கூடியவளோ ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரா, மூணாவது வரக்கூடியவ வந்து கிளாத் எடுத்துட்டு வரா. அவரை விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கும் இப்போ உடம்பு முடியாம போயிடுது. அப்பா நீங்க சாகிறதுக்குள்ள அந்த தலைவாணி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு பாடாப்படுத்த ஏற்கனவே முடியாம இருக்கிறவரு இப்ப இறந்து போயிடுறாரு. இப்ப அந்த 3 பேரும் கோபமாகி போய் தன் தங்கச்சி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த தலைவாணி மரியாதையா எங்க இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்த அப்பாவோட இறுதி சடங்குக்கு பிறகு அதை சொல்றேன்னு சொல்லிடுறா. மொதல் பையனும் அவருக்கு நல்ல கல்லறை ஒண்ணு கட்டித்தாரேன்னு சொல்றான். ரெண்டாவது இருக்கக்கூடிய பையன் வந்து அவருக்கு இறுதி சடங்குக்கு தேவையான ட்ரெஸ்ஸை ஃபுல்லா நான் வாங்கி தரேன்னு சொல்றான். மூணாவது இருக்கக்கூடிய கல்லறை அமைக்கிறதுக்கான நல்ல இடத்த நான் தரேன்னு சொல்றான். இப்போ கடைசி அந்த தலைவாணி எங்க இருக்குன்னு சொல்லி கேட்க அப்பாவோட ரூம்ல தான் இருக்கு, போய் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுறா. அதை எடுத்துட்டு ஆளாளுக்கு 3 பேர் எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டு பிக்க அதுல இருந்து வெறும் கல்லா கொட்டிட்டு இருக்கு. இதை பார்த்து அந்த 3 பேரும் பேய் அரைஞ்ச போல நின்றுட்டு இருக்காங்க. அப்பாவை பார்த்துக்கிட்ட கணக்க போய் யார்கிட்ட சொல்லுவாங்க, அதனால அமைதியாயிடுறாங்க. அந்த புத்திசாலி பொண்ணும் வந்து கடைசி காலத்துல தன்னோட அப்பா நல்லா வாழ்றதுக்கு ஒரு ஐடியா பண்ணிருக்கா. அது மட்டும் இல்லாம அவரோட இறுதி சடங்கையும் நல்லபடியா முடிச்சிட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்மளை மறக்காம நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.